பெருஞ்சோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளை ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். ஏழு வகை நெறியினும் இயற்றுக எனவே முழு வகை காட்டி முயங்கிய பொன்னே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். 1. கட்டு உகதல், பந்தம் மறுத்தல். 2. கரணம் நீக்கி கலை கற்றல், மன மடக்கல். 3. கருவியெல்லாம் கழற்றுதல், பொறி அடைக்கல். 4. மாயையை விட்டு அகலுதல், அவா அறுத்தல். 5. கரும மல பேதம் யாவையும் விடுத்தல், இச்சையின்றி நுகருதல். 6. சகமல வீக்கம் நீக்கல், மல மறுத்தல். 7. சுற்றகன்று நிற்றல், தவம் செய்து தனித்திருத்தல் ஆகிய 7 நிலைகளிலும் செயல்படுக என கூறி நிறைவான பேறு அடையும் வகை காட்டி என்னை கலந்த பொன்னே என்று ஆதாரமாக மற்றகன்ற என தொடங்கும் மகாதேவ மாலை பாட்டில் வள்ளல் பெருமான் ஒரு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடலை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். மற்றகன்ற நெடுங்காலம் மனத்தால் வாக்கால் மதியாயினும் புலம் பிடியா வராதென்று கற்றகன்ற மெய்யறிவார் கரணம் நீக்கி கலை அகற்றி கருவையெல்லாம் கழற்றி மாயை விட்டகன்ற கருமமல பேதம் யாவும் விடுவித்தொழித்து சகமல வீக்கம் நீக்கி சுற்றகன்று நிற்க அவர் தம்மை முற்றும் சூழ்ந்து கலந்திடும் சிவமே துரிய தேவா என்று மகாதேவ மாலை பாடல்ல வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கருத்து. ஏழு வகை நெறியினும் ஏற்றுக என முழு வகை காட்டி முயங்கிய பொன்னே என்ற ஒரு அற்புதமான அகவல் வரிக்கு அவை சு துரைசாமி பிள்ளை ஐயா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான கருத்து. தாவரம் முதலிய 7 வகை பிறப்பினும் பிறந்து சிவபுண்ணியத்தை செய்க என்று வீடு பெற்று நெறியினை காட்டி ஆள்வது உயிரோ உயிரோய் கலந்துள்ள செம்பொன்னாகிய சிவன். தாவரம் ஊர்வன பரப்பன நடப்பன நீர் வாழ்வன மானிடம் தேவர் என்பன உயிருக்குரிய பிறப்பு நெறியாதலால் இவற்றை 7 வகை நெறி என கூறுகின்றார். இவை 7 வகை பிறப்பும் உயிர்கள் நல்வினை புரிந்து மலப்பிலியிலிருந்து நீக்கி வீடு பெறுவதற்கான அமைந்துள்ளதால் 7 வகை நெறியிலும் ஏற்றுக என இயம்புகின்றார். முழு வகை மேலும் பிறந்தனதற்கு இல்லா முக்தி வகை பிறப்பில்லா பிறப்பை முக்தி நிலை பெறுவதற்கு துணை செய்வதற்கென்றே உயிரோடு உயிராய் கலந்த சிவம் உதவுவதை பற்றி முயங்கிய பொன்னே என்று மொழிகின்றார் அவை சு துரைசாமி ஐயா அவர்கள். 7 வகை நெறியினும் இயற்றுக எனவே முழு வகை காட்டிய முயங்கிய பொன்னே என்ற அகவல் வரி 1365, 1366 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். முன் சொன்னபடி நால்வகை யோனி பிறப்பு வடிவங்கள் ஆன்மாவுகளுக்கும் புறத்தனவாய் அமைந்து வளர்ந்தோங்கி வாழ்க்கை புற பொருள் துணையாக்கி கொள்கின்றதாம். இந்த நால்வகை யோனி தேகங்களுக்கு உயிர் வள உயிர் அக அறிவு விளக்க வகையால் 7 நிலையிலே வெளிப்படுகின்றதா. இவைகளை 7 வகை பிறப்பு எனப்படும். ஒவ்வொரு பிறப்பிலும் இந்த அக அறிவு சிறிது சிறிதாக ஒவ்வொன்றாக கட்டழுந்து மலருகின்றதாம். இப்படி மலரும் அருள் ஒளியே அக நின்று செயல்படுத்தவே அருட்பெரும் ஜோதிபதி அருட்ஜோதி வள்ளலுக்கு அன்பு கட்டளை இட்டு உள்ளாராம். இப்படி அன்போடு பணித்து விட்டு சென்று விடவில்லை என்பதை உணர்த்தவே முழு வகை காட்டி முயங்கியதாக மொழியப்பட்டு உள்ளதா. செய்முறை முற்றும் உணர்த்தியதோடு பிரிந்து சென்று விடாது உடன் கூடி இருந்து உதவுகின்றதாம்.
அருட்பெருஞ்சோதிபதியின் கலப்பு நம் வள்ளலுக்கு அகத்தும் புறத்தும் ஏற்பட்டதால் இந்த 7 வகை நெறியின் செயலும் 4 வகை நெறியின் செயலும் புரியும் வல்லவராகி விட்டுள்ளார் என்பதுதான் குறிப்பு. இதனை பிரிதொருவில் வான்பதிக்கு கிடைப்பதறியா சிற்சபையில் நடிக்கும் மணவாளர் என உணர்ந்து புற புணர்ச்சி தருணம் தான் பதித்த பொன்வடிவம் தானே அடைந்து கழித்தேன் சாற்று மக புணர்ச்சியாம் ஏற்றுரைப்பது அதுவே என்ற அனுபவ மாலை பாசுர பகுதியிலே இவர் பெற்ற புற உணர்ச்சி அக உணர்ச்சியின் பயனாக 4 வகை யோனி புற தோற்ற செயலும் 7 வகை பிறப்பின் அக விளைவு பயனையும் தம் அனுபவ செயலாக தெரிவிக்கின்றார். பொன்மேனியோடு அக புணர்ச்சி செயல்தான் முடிந்து அருள் சித்தி பெற்று பொன்மேனியோடு சுத்த சுகந்த வடிவில் வாழும் நிலை அடைந்து விட்டுள்ளார் என்பது அறியலாகும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் உரை விளக்கம். 7 வகை நெறியினும் ஏற்றுக எனவே முழு வகை காட்டிய முயங்கிய பொன்னே என்று வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகநிலையை உணர்த்த, மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது, தன்னுடைய 7 பிறவிகளை ஒவ்வொரு விதமாக சொல்றார். பேராசிரியர் பாலசுப்ரமணிய ஐயா அவர்கள் சொல்லக்கூடியது ஒரு வித்தியாசமாக இருக்கு. அவை சு துரைசாமி பிள்ளை அவர்கள் அந்த ஊர்வன பரப்பன நடப்பன என்று மனிதன் வரையும் தேவர் வரை இருக்கக்கூடிய 7 பிறவிகளை சொல்கிறார். அதில் அகமாயை புறமாயைகளையெல்லாம் புற உணர்ச்சிகளையெல்லாம் கடந்து உண்மையான அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய நிலையை உணர்வதற்கு உணர்த்தருவதற்கு நம்ம சொல்லப்படக்கூடிய அற்புதமான அகவல் வரி பாடல் என்று சொல்லி, அதில் அந்த மகாதேவ மாலை என்கின்றதில் வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய மற்றகன்ற நெடுங்காலம் மனதால் வாக்கால், என்னுடைய வாழ்க்கையிலே நான் வாழக்கூடிய காலத்தால் மனதால் வாக்கால் மதியினும் புலம்பினும் வாரா தோன்றா கற்றகன்ற மெய் அறிவார் கரணம் நீக்கி கலை கற்றி கருவியெல்லாம் கயற்றிய மாயை விட்டகன்ற கரும மல பேதம் யாவும் விடுவித்து ஒழித்து சகமல வீக்கம் நீக்கி சுற்றகன்று நிற்க அவர் தம்மை முற்றும் சூழ்ந்து கலந்திடவே சிவமே துரியதேவா. ஒரு மனிதன் தந்தைதார் ஈர் உயிர் ஒன்று சேர்ந்து தடத்தெருது உடலாகி உலகில் வந்தார். அந்த ஈர் வினை உயிர்கள் அளித்த பதிவெல்லாம் நம்ம சொத்தாச்சு. இந்த எல்லையில்லா பிறவிலே நமக்கு உணர்த்தக்கூடிய அறிவை உணர்த்தக்கூடிய குருவினுடைய சேர்க்கையால் நம்ம குழந்தை பிறந்திருந்திலிருந்து 12 வயது வரை நமக்கு நம்ம சாப்பிடக்கூடிய உணவு நமக்கு உடல் தேகத்தை கட்டமைக்கின்ற ஒரு தேகமாக இருக்குது. பருவம் வயது வந்த 14 வயதுக்கு அப்புறம் நாம் சாப்பிடுகிற உணவு 25% உடல் வளர்ச்சிக்கும், மீதி 75% ஹரிசாண்டலாக வெர்டிக்கலாக பண்ணால் அங்கே ஒரு மையம் வருது. அதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்க? மூலாதாரம் என்று ஆன்மீகத்தில் சொல்கிறாங்க. ஆங்கிலத்தில் ஜெனட்டிக் சென்டர். யோகிகளும் ஞானிகளும் என்ன சொல்கிறாங்க? குண்டலினி சக்தி. நம்மளுடைய மூளை உருவாகக்கூடிய அத்தனை சக்தியும் ரசம், ரத்தம், மலம், கொழுப்பு நீக்கி சுக்கிலமாய் மாறக்கூடிய நிலை. அந்த நிலையிலே மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய அந்த மூச்சுக்காற்றை புருவ மத்தியிலே கொண்டு வந்து ஆகினாவிலே நிறுத்தி அதிலிருந்து அந்த மூச்சுக்காற்றை மூச்சை கவனி பேச்சை குறை என்ற நிலையில இந்த உச்சந்தலையில் இருக்கக்கூடிய சரசுரதாரம் என்று சொல்லக்கூடிய துரியத்தில் சென்று துரியாத நிலை அடையக்கூடிய பேரைத்தான் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லக்கூடிய பாடலாக அந்த மகாதேவ மாலையில் வள்ளல் பெருமான் சொல்றார். அதுதான் உண்மையும் கூட, அதுதான் நிலையானது. தவிர மூச்சை கவனி பேச்சை குறை, சதாகாலம் பேசிக்கொண்டே இருக்கிற நாம் நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த ஜீவனை உயிரை உணரக்கூடிய நிலையை அடைந்தால்தான் அதுதான் உண்மையான மரணமில்லா பெருவாழ்வு. அந்த பெருவாழ்வை எல்லோரும் அடைய வேண்டும். அதைத்தான் வள்ளல் பெருமான் அருட்பெரும் ஜோதின்னு சொல்றார். அந்த ஜோதி தரிசனம் நமக்கு கிடைக்கணும் என்றால் தன்னை எறிந்து இன்புற ஒரு வெண்ணிலாவே, ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவேன்னு பாடுறார். அதைத்தான் என்ன சொல்றாரு? கைவிட மாட்டான் ஊது ஊது சங்கே கனகசபை நடுவான் ஊது ஊது சங்கேன்னு பாடுறார். அப்படி பாடக்கூடிய இந்த அற்புதமான அகவல் வரி பாடலை மனதிலே இருத்தி கொண்டு வாழ்க்கையிலே எல்லா நலங்களும் பெற வேண்டும் என்று வள்ளல் பெருமானை வணங்கி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளை ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சுமாயிருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமானை வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டி வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தருடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.